Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், அதாவது லேஸ் வச்சு ஒரு பஃப் ஸ்லீவு சூப்பரான ஒரு பேக் நெக் டிசைன் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ப்ளவுஸு கரை அளவுக்கு மெட்டீரியலை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து கையோட கீழ் அகலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து இது இந்த கிளாத்தோட நீளத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து முக்கோண வடிவ லேஸ் வந்து நான் எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கரையோட கீழ்ப்பாகத்தில் கார்னர் பகுதியில் இந்த லேஸை வந்து, அதாவது இது வந்து வெளிப்பக்கம் வர்றது, இது வந்து பேக் சைடு. இந்த பேக் சைடு என்ன செய்யணும், நல்ல பக்கத்தில் அப்படியேவும் பேக் சைடு வர மாதிரி வச்சுட்டு இதோட கார்னர் பகுதியில் ஒரு தையலை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதாவது ரொம்ப விளிம்பில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி. அப்போ தான் வந்து இந்த முக்கோணம் மட்டும் நம்மளுக்கு வெளியில் வர்ற மாதிரி, அடித்து திருப்பும் போல் இந்த முக்கோணம் மட்டும் வர்ற மாதிரி வரணுன்றனால இதை வந்து ஒரு 2 பாயிண்ட் அளவுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக வச்சு தைக்கிறேன். இப்போ லைனிங் கிளாத்து, இந்த லைனிங் கிளாத்தை என்ன செய்யணும், அது மேலே அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு தையல் அளவு, ஒரு தையல் அளவுன்னு சொல்கிறது வந்து கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு இருக்கும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது இது வந்து வெளிப்பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அளவு அடிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து நல்லா கீறி விட்டுட்டு ரெண்டு பக்கம் விரித்து இதில் ஒரு படிமான தையலை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இது ரெண்டையும் சரிசமமாக வச்சு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். இது வந்து கையோட கீழ்ப்பக்கம், அதாவது பஃப் ஸ்லீவு. பஃப் ஸ்லீவில் இது வந்து கரைப்பகுதி. அந்த கரைப்பகுதியில் கீழ்ப்பக்கத்தில் இந்த லேஸ் கொடுத்து அடிச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா, அதாவது அந்த பஃப்பும் இந்த கரைப்பகுதியை இணைக்கிற இடத்துல இந்த மாதிரி மடித்து, ஏதாவது வெளி வசத்துலேருந்து உள் பக்கம் வர்ற மாதிரி கரெக்டாக இந்த கரைப்பகுதியில் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அதோட விளிம்பில் அடித்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த லேஸை நம்ம வந்து இந்த பக்கம் எந்த அளவு இருக்குதோ அதே அளவுக்கு அந்த லேஸை வந்து உள்ளார தள்ளிட்டு அப்படியே நம்ம அந்த மடித்து அடித்த தையலுக்கு மேலேயே ஸ்ட்ரெயிட்டாக தையல் வந்து போட்டுக்கலாம். லேஸ் வந்து அந்த முக்கோணம் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி. இந்த மாதிரி டிசைன் வந்து ரொம்ப கொச கொசன்னு ஒரு மாதிரி இருக்காது. நல்லா நீட்டாக போடும் போல் நல்லா லுக்காகவும் கிராண்டாகவும் தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் லேஸ் வந்து அடித்தாச்சு. அது வந்து நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நேராக வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் தைக்கிற பஃப் வந்து இந்த மாதிரி வரும். நான் வந்து ஒரு கை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காக நான் வந்து இந்த மாடலில் தான் அந்த பஃப் வரும்.
இப்போ கையோட அந்த பஃப்புக்காக இந்த கிளாத் எடுத்திருக்கிறேன். அதாவது உங்களுக்கு சுருக்களவு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீளமாக இந்த மெட்டீரியலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எடுத்திருக்க மெட்டீரியல் வந்து எவ்வளவு இருக்குன்றதை உங்களுக்கு இப்போ அளந்து காட்டுறேன். 23 இன்ச் வந்து இந்த இது இருக்குது. 23 இன்ச் நீளம். கிளாத் வந்து எவ்வளோ அகலம் இருக்குன்னு சொன்னால் 6.5 இருக்குது. அகலம் 6.5, 23 இன்ச்சு நீளத்தில் வந்து நான் இதை வந்து எடுத்திருக்கிறேன். அப்படியே அதாவது உள்வசம் வெளிவசம் இரண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுட்டு மேலே வந்து ஒரு தையலை போட்டுக்கலாம். அந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுக்கு வந்து மெட்டீரியல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே செலவாகும். அதனால் சாரியிலேருந்து எக்ஸ்ட்ரா நீளம் வந்து இருந்துச்சுன்னா மட்டும் இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணுங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ளவுஸ் அளவு நீங்கள் இந்த டிசைனை வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா கிளாத் பத்தாமல் போயிடும். நான் லைனிங் கிளாத்து வந்து சரியான அளவில் எடுக்கலை. அதாவது மெயின் கிளாத்து வந்து கரெக்டான அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் எக்ஸஸாக இருக்கிற லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சுருக்கு வந்து வைப்போம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் மடித்து வச்சுட்டு இந்த சென்டர் பாயிண்ட் கட் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளவு சுருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் 3.5 அளவில் சுருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சுருக்கு வந்து ரொம்ப தள்ளி தள்ளி வைக்கக்கூடாது, ரொம்ப க்ளோஸாக வைக்கக்கூடாது. 2 பாயிண்ட் அளவு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேல் பாகத்தில் வச்சுட்டு இப்போ அடிப்பாகத்தில் வந்து கரெக்டாக நம்ம அந்த ப்ளீட் எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக கீழ் பாகத்துலேயும் அந்த ப்ளீட்டை வந்து ஆரம்பிக்கலாம். மேலே எதே டைப்பில் சுருக்கு வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் கீழேயும் வச்சு வரணும். உங்களுக்கு கையில் வைக்க முடியலன்னு சொன்னால் நீங்கள் வந்து முப்பட்டை ஊசியோ இந்த மாதிரி ஊசி ஏதாவது பயன்படுத்தி கூட வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு தச்ச அனுபவம் இருக்கிறதுனால வந்து நான் இந்த மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அந்த இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஊசியை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கிளாத் வந்து சரிசமமாக ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த சுருக்கை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ பார்த்தீங்களா அந்த பஃப் வந்து எந்த மாதிரி வருதுன்னு. அதாவது பஃப்பு வந்து எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணி ஒவ்வொரு டிசைன் வரணும்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து மெட்டீரியலை மாற்றி கட் பண்ணோம்னா தான் அந்த ஸ்லீவ் வந்து அதுக்கு அதில் இருக்க மாதிரி வரும். சேமாக ஒரே இதுக்கு சுருக்கு வைக்கிறோம்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரியே கட் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த டிசைன்ஸ் வந்து சேமாகத்தான் கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டாக வராது. நம்ம வேறு வேறு டிஃப்ரெண்ட்டு பஃப் ஸ்லீவ் ட்ரை பண்ணுறோன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த அளவு முறைகளை மாற்றி கட் பண்ணோம்னா தான் வந்து அது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். போடும் போல் இந்த பஃப் வந்து இந்த மாதிரி இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, அதாவது கீழ் பஸ்ஸோட லைனிங் கிளாத், கீழ் வசத்தோட லைனிங் கிளாத்தும் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு தையல் அளவு, ஒரு தையல் அளவுன்றது வந்து 1/4 இன்ச் அளவு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தச்சிருங்க.
இப்போ கரெக்டாக இழுத்து வச்சு அந்த லேஸில் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதாவது உள்வசமும் நீட்டாக இருக்கும். அதாவது அடிச்சிருக்கிறது ஜாயின் பண்ண தெரியாது, வெளிவசமும் நல்லா நீட்டாக வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா அப்படியே வச்சுட்டு நம்ம கை நீளம் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் ஜாக்கெட்டில் கை நீளம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவில் வச்சு ஆம்கோல் சுற்றுப்பாதையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதனால் வந்து இதவே வச்சுட்டு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு அருமையான பஃப் வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த ஜாக்கெட்டுக்கு வந்து லீஃப் ஷேப் வந்து கட் பண்ணியிருக்கிறேன் நெக்கு. அதுக்கு வந்து பேப்பர் கேன்வாஸில் அதே நம்ம நெக்கு என்ன மாடலில் வெட்டியிருக்கோமோ அதே மாடலில் பேப்பர் கேன்வாஸில், அதாவது சாரியோட கரைப்பகுதியை வந்து கட் பண்ணி அதில் வந்து அந்த லீஃப் ஷேப்பை போட்டு பேப்பர் கேன்வாஸு வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதில் கார்னர் பகுதியில் அந்த முக்கோண லேஸை வந்து வச்சு தைச்சிருக்கேன். இப்போ நெக் அளவு எதே அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவில் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு அகலத்தில் அப்படியேவும் அந்த லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அந்த நெக்கு மேலே வந்து அந்த இதை வச்சு அடிக்கலாம்.
இந்த மாதிரி டிசைன் ஸ்டார்ட் பண்ணும் போல் அதோட சென்டர் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக கிளாத் வெளியில் வரும். இப்போ இந்த விளிம்பு பகுதியில் வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நெக்கு வந்து அடித்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு சூப்பரான பேட்ச் ஒர்க்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, நெக்கு வந்து பேக்கில் ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஃப்ரண்ட்டு எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கார்னர் பகுதியை வந்து மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னாவது ஸ்டோன் செயின் வச்சு உங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் ஃப்ரண்ட் பக்கம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் கன்னி பண்ணுறேன். கையை வந்து இணைக்கிறத உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன். கரெக்டாக சென்டர் பாயிண்டில் கட் பண்ணிவிட்டு உள்வசம் குடஞ்சிக்கோங்க. அதாவது இணைப்பு பகுதிக்கு வர்றதை முன்பக்கத்தில் வர்ற மாதிரி வச்சு குடஞ்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து குடஞ்சிட்டேன். சென்டர் பாயிண்ட்டுக்கு நேராக ஜோல்டரை வச்சு அதை அப்படியே திருப்பி ஆப்போசிட் சைடும் டபுள் தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்லீவ் வந்து போடும் போல் இந்த மாதிரி அழகாக தெரியும். டிசைன் வந்து பார்க்க லுக்காகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி கொச கொசன்னு இல்லாமல் போட்டால் கிராண்டாகவும் தெரியும். இப்போ வந்து அடுத்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்கில் கார்னர் பகுதியில் அந்த ஸ்டோன் செயின் வச்சு உங்களுக்கு அடித்து காட்டுறேன். ஜாக்கெட் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இதில் வந்து சிங்கிள் லைனு ஸ்டோன் செயின் வந்து நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பப் ஸ்லீவு. உங்களுக்கு நாட்டு வச்சு அதில் என்ன ஸ்டைலில் பாசிமணி வச்சு டெக்கரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பார்க்க வந்து எவ்வளோ லுக்காக அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது இதே மாதிரி நீங்கள் டிச் பண்ணணும்னா வீடியோ முழுவதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.